آمنوا صلوا عليه وسلموا تسليما. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما.
الحمد لله رب العالمين، والصلاة والسلام على حبيبه محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الذين فتنوا المؤمنين والمؤمنات ثم لم يتوبوا فلهم عذاب جهنم ولهم عذاب الحريق. إن الذين آمنوا وعملوا الصالحات لهم جنات تجري من تحتها الأنهار ذلك الفوز الكبير. وقال الله تعالى: إن بطش ربك لشديد. صدق الله المولانا العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا مولانا محمد وطب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. اللهم سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. ربي زدني علما. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. புகழும் புகழ்ச்சியும் சர்வ படைப்பினங்களையும் படைத்து அதை பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலாவுக்கே என்றென்றும் நிலவட்டுமாக. சலாத்தும் சலாமும் கண்மணி நாயகம் சையீதுல் முர்சலீன் காத்தமுன் நபியீன் முஹம்மது முஸ்தபா அஹ்மது முஜ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் அடிச்சுவடை அடிபிறலாமல் பின்பற்றக்கூடிய சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், சுஹதாக்கள், நாதாக்கள், நல்லோர்கள், ஷேகுமார்கள், அவுலியாக்கள், குறிப்பாக நம் அனைவர்களின் மீதும் இறைவனின் அருள் என்றென்றும் நீங்கா நிலவட்டுமாக.
அன்பானவர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புனிதமிக்க இந்த ஜும்மாவுடைய நாளில் அல்லாஹு தஆலா வழங்கக்கூடிய எல்லா விதமான அருள்களையும் பெறக்கூடிய நன்மக்களாக அல்லாஹு தஆலா நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. புனித இல்லமாம் கஅபா ஷரீஃபை தவாஃப் செய்யக்கூடிய, ஹஜ் உம்ரா செய்யக்கூடிய பாக்கியத்தையும், திருநபியின் ரவுலாவை தரிசித்து ஆனந்த பரவசம் அடையக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹு தஆலா நம்மவர்கள், நம் குடும்பத்தினர்கள், நம் சந்ததியினர்கள் அனைவருக்கும் திரும்ப திரும்ப தந்தருள் புரிவானாக. அன்பானவர்களே, நான் ஆரம்பத்தில் ஓதிய ஒரு ஆயத்தில் அல்லாஹு தஆலா இவ்வாறாக கூறுகின்றான்: இன்னல்லதீன ஃபதனுல் முஃமினீன. அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால், முஃமினீன்களுக்கு, முஃமினான ஆண்களுக்கு, முஃமினான பெண்களுக்கு கஷ்டத்தையும் துன்பத்தையும் தரக்கூடியவர்கள். வல் முஃமினீன வல் முஃமினாத்தி சும்ம லம் யதூபு. பிறகு அவர்கள் நாம் கொடுத்த அந்த கஷ்டம் துன்பத்தை நினைத்து, தாம் செய்த அந்த அநியாயத்தை நினைத்து அவர்கள் அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்ய மாட்டார்கள். அப்படிப்பட்ட அந்த காபிர்கள், அந்த முஷ்ரிக்களுக்கு அல்லாஹு தஆலா திருமறையில் சொல்லும் பொழுது, பலஹும் அதாபு ஜஹன்னம், அவர்களுக்கு மிகப்பெரிய வேதனை என்பது நரகத்தில் இருந்து கொண்டிருக்கின்றது. வலஹும் அதாபுல் ஹரீக், அவர்களை கரிக்கக்கூடிய நெருப்பினுடைய வேதனை அவர்களுக்கு இருக்கின்றது என்று அல்லாஹு தஆலா திருமறையில் குறிப்பிடுகின்றார். அன்பானவர்களே, யாரெல்லாம் முஃமினான முஸ்லிமான அந்த மனிதர்களுக்கு நோவினை கொடுக்கின்றார்களோ, துன்பத்தை கொடுக்கின்றார்களோ, கஷ்டத்தை கொடுக்கின்றார்களோ, அவர்கள் அதை உணர்ந்து தௌபா செய்து விட்டார்கள் என்றால் அவர்களுக்கு இறைவனுடைய வேதனை என்பது இல்லை. அவர்கள் அதை உணராமல் மீண்டும் மீண்டும் அந்த பாவத்தை திரும்ப திரும்ப செய்யும் பொழுது அல்லாஹு தஆலா எச்சரிக்கை செய்து சொல்கின்றான், அவர்களுக்கு நாளை மறுமையிலும் நரகத்தில் மிகப்பெரிய வேதனை இருக்கின்றது. அதே போன்று அவர்களுக்கு இந்த உலகத்திலும் சிறுவிதமான வேதனை, நரக வேதனை, நெருப்புடைய அந்த வேதனை இருக்கின்றது என்று அல்லாஹ் தஆலா எச்சரிக்கை செய்து சொல்லுகின்றான். அன்பானவர்களே, நாமெல்லாம் அறிந்திருப்போம், இன்று அமெரிக்காவில் உலக வல்லரசு நாடு என்று சொல்லக்கூடிய அமெரிக்காவில் சில நாட்களாக மிகப்பெரிய சேதம், மிகப்பெரிய ஒரு காட்டு தீ அந்த ஊரையே, கலிபோர்னியா லாஸ் ஏஞ்சல்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த ஊரையே அழித்துக் கொண்டிருக்கின்றது. பல லட்ச குடும்பங்கள் ஊரை விட்டு வெளியேறிவிட்டார்கள். பல ஏக்கர், பல லட்சம் ஏக்கர் வீடுகள் அது கரித்து சாம்பலாக ஆக்கிவிட்டது. பல லட்சம் வீடுகள் அதை கரித்து ஒன்றுமில்லாமல் ஆகிவிட்டது. இருப்பதற்கு இடம் இல்லை, தங்குவதற்கு இடம் இல்லை. ஊரை விட்டு, தான் ஆசையாக கட்டி அந்த வீடை விட்டு, தன்னுடைய ஊரை விட்டு ஊர் தொடர்ந்து வெளியே செல்ல வேண்டிய ஒரு கட்டாய சூழ்நிலையை அல்லாஹு தஆலா இன்று ஏற்படுத்தி விட்டான். அன்பானவர்களே, இது போன்ற பலவிதமான சிரமங்களில் அவர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அல்லாஹ் ஒரு ஆயத்தில் இவ்வாறு சொல்கின்றான், இன்ன பத்ஷ ரப்பிக லஷதீத். இறைவனுடைய குடி, இறைவனுடைய அந்த வேதனை அது மிக கடுமையாக இருக்கும். அல்லாஹ் தஆலா பல நாட்கள் பொறுப்பான். அல்லாஹு தஆலா மிக யாரையும் மிக சீக்கிரமாக வேதனை செய்ய மாட்டான். பல அவகாசங்கள் கொடுப்பான். பல அவகாசங்கள் கொடுக்கப்பட்டு அந்த அவகாசங்களை அவர்கள் மீறும் பொழுது, எல்லை மீறும் பொழுது அவர்களுக்கு அல்லாஹ்வினுடைய வேதனை என்பது இறங்க ஆரம்பிக்கும். அன்பானவர்களே, நடக்கக்கூடிய இந்த காட்டு தீ, அந்த ஊரவே அழித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த சம்பவத்திலிருந்து நமக்கு சில படிப்பினைகளை நாம் இன்றைய பயானில் பார்க்க இருக்கின்றோம். அன்பானவர்களே, ஹஜ்ரத் அபூ சயீத் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய அந்த ஹதீஸை அறிவிக்கின்றார்கள், அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ளுங்கள், அல்லாஹுவின் மீது சத்தியமாக ஒரு முஃமின் இன்னொரு முஃமினின் மீது அநியாயம் செய்தால், ஒரு முஃமின் இன்னொரு முஃமினின் மீது அநியாயம் செய்தால் கியாமத்துடைய நாளில் அல்லாஹு தஆலா யார் அந்த அநியாயம் செய்தார்களோ அவர்களுக்கு மிகப்பெரிய வேதனையை அல்லாஹு தஆலா தருவார். கியாமத்துடைய நாளில் வேதனை இருக்கின்றது, ஆனால் அநியாயம் மிகைக்கும் பொழுது அல்லாஹ் இந்த உலகத்திலும் அதனுடைய காட்சியை தந்து கொண்டிருக்கின்றான் என்பது ஒரு நிதர்சனமான உண்மை.
இன்னொரு ஹதீஸ்ல இவ்வாறாக வருகிறது. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், யார் அநியாயக்காரர்களுக்கு அவர்கள் செய்யும் அநியாயத்தில் உதவி செய்கின்றார்களோ, அநியாயக்காரர்கள் அவர்கள் பாவம் செய்கின்றார்கள், மிகப்பெரிய அநீதி இழைக்கின்றார்கள், அப்படிப்பட்ட மக்களுக்கு யார் உதவி செய்கின்றார்களோ அவர்களை பற்றி சொல்லும் பொழுது அந்த மனிதர்களுக்கு கியாமத்துடைய நாளில் அல்லாஹு தஆலா அந்த மனிதர்களுடைய நெற்றியில் அல்லாஹ்வினுடைய ரஹ்மத்தை விட்டும் இவர்கள் தூரமாக்கப்பட்டவர்கள் என்று எழுதியவர்களாக அவர்கள் வருவார்கள், எழுப்பப்படுவார்கள். அநியாயம் செய்வதென்பது பெரும் பாவம், அநியாயத்திற்கு உதவி செய்வது என்பது பெரும் பாவம். அப்படிப்பட்ட அந்த மக்கள் நாளை கியாமத்துடைய நாளில் இறைவனுடைய அந்த ரஹ்மத்தை விட்டும் அருளை விட்டும் இவர்கள் தூரமாக்கப்பட்டவர்கள் என்று எழுதப்பட்டவர்களாக வருவார்கள் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அன்பானவர்களே, அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஒரு ஹதீஸ் இவ்வாறாக இருக்கின்றது. அநீதி இழைக்கப்பட்டவரின் பத்துஆவை விட்டு, மனக்குமுறலில் அவர்கள் கேட்கக்கூடிய அந்த பத்துஆவை விட்டும் நீங்கள் தவிர்ந்து கொள்ளுங்கள், தூரமாகிக் கொள்ளுங்கள், பயந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் அவன் அல்லாஹ்விடம் தன்னுடைய ஹக்கை, நீதியை அவன் கேட்கின்றான். அநீதி இழைக்கப்பட்டவன் யார் மீது அநியாயம் செய்யப்பட்டிருக்கின்றதோ அந்த மனிதனுடைய பத்துஆவை விட்டும் நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். ஏன் தெரியுமா? அந்த மனிதன் இறைவனிடத்துல தன்னுக்கு கேட்க வேண்டிய, கிடைக்க வேண்டிய நீதியை கேட்கின்றான், ஹக்கை கேட்கின்றான். அல்லாஹு தஆலா மிகப்பெரிய நீதியாளன். அல்லாஹு தஆலா அந்த ஹக்கை நிறைவேற்றாமல் இருக்க மாட்டான். அன்பானவர்களே, அநீதம் இழைக்கப்பட்டவர்களுடைய அந்த துஆவுக்கு இறைவனுக்கும் எந்த ஒரு திரையும் கிடையாது. நேராக இறைவனிடத்தில் இவனுடைய அரிசி எட்டக்கூடியது. இறைவனிடத்துல அதனுடைய வேதனையை உடனே பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை என்பது ஏற்பட்டுவிடும். அதனால் தான் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஹதீஸை, அநீதி இழைக்கப்பட்டவர்களுடைய அந்த துஆவை பத்துஆவை விட்டும் நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள், பயந்து கொள்ளுங்கள் என்று. அன்பானவர்களே, லாஸ் ஏஞ்சல்ஸ் என்ற அந்த நகரம் சில நாட்களாக எரிந்து கொண்டிருக்கின்றது. மிகப்பெரிய வல்லரசு நாடு, உலகத்தையே தன்னுடைய கட்டுக்குள் வைத்திருக்கக்கூடிய அந்த அமெரிக்கா, அந்த மனிதர்கள் நான் தான் பெரிய ஆட்சியாளன் என்று கூக்குரலிட்டுக் கொண்டிருக்கக்கூடிய அவர்கள், எல்லா நாடும் என்னுடைய சொல்லை தான் கேட்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய அந்த மக்கள், எங்களிடத்தில் தான் எல்லா செல்வமும் இருக்கிறது, எல்லா வளமும் இருக்கிறது, ஆயுதமும் இருக்கின்றது, எல்லாம் இருக்கிறது என்று சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த மக்களுடைய நிலைமை இன்னைக்கு அந்த காட்டு தீயை அணைக்க முடியவில்லை.
அதை அணைப்பதற்கு அவர்களிடத்தில் போதுமான நீர் இல்லை. என்ன செய்வது என்று அவர்கள் எல்லாம் தலையை பித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. மக்கள் எல்லாம் ஓடோடி கொண்டிருக்கின்றார்கள். அன்பானவர்களே, அல்லாஹு தஆலா திருமறையில் சொல்கின்றான், வலனுதீகன்னஹும் மினல் அதாபில் அத்னா தூனல் அதாபில் அக்பரி. நாளை மறுமையில் மிகப்பெரிய வேதனையை அவர்கள் சுவைப்பதற்கு முன்பதாக இந்த உலகத்திலே சிறு வேதனையை நாம் சுவைக்க செய்வோம் என்று அல்லாஹு தஆலா குர்ஆனில் குறிப்பிடுகின்றான். ஏன் தெரியுமா? லஅல்லஹும் யர்ஜிஊன், அவர்கள் அதிலிருந்து அந்த பாவத்திலிருந்து திரும்பிவிட வேண்டும் என்பதற்காக. பல பாவங்கள் நிறைந்திருக்கின்றது. எல்லா விதமான அனாச்சாரங்களும் அக்கிரமங்களும் எல்லா விதமான சூதாட்டங்களும் எல்லா விதமான பாவங்களும் நிறைந்திருக்கக்கூடிய அந்த ஊர். அன்பானவர்களே, அல்லாஹ் திருமறையில் சொல்லும் பொழுது நாளை மறுமையில் மிகப்பெரிய வேதனையை அவர்களுக்கு கொடுப்பதற்கு முன்பதாக இந்த உலகத்திலேயே அவர்களுக்கு சிறு வேதனையை கொடுத்து நாம் அதை சுவைக்க செய்வோம். ஏன் தெரியுமா? அவர்கள் அந்த பாவத்தை விட்டு திரும்பணும். மிகப்பெரிய படிப்பினையை கொடுத்தும் ஒருவன் திருந்தவில்லை என்றால் அவன் எவ்வளவு பெரிய அறிவாளி, அறிவில்லாதவனாக இருப்பான். அன்பானவர்களே, குர்ஆனுடைய இன்னொரு ஆயத்தில் இவ்வாறாக அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகின்றான், வமன் அஸ்லமு மிம்மன் ذுக்கிர பிஆயாத்தி ரப்பிஹி. அல்லாஹ்வினுடைய அந்த அத்தாட்சியை பார்த்தும் யார் அநியாயம் செய்கின்றார்களோ, அல்லாஹ்வினுடைய அந்த வேதனை, அவனுடைய அத்தாட்சி, அவனுடையத்திலிருந்து வரக்கூடிய அந்த எல்லா விஷயத்தையும் பார்த்து விட்டும் யார் அநியாயம் செய்கின்றார்களோ அவர்கள் சும்மா அஅரத அன்ஹா. அல்லாஹ் தஆலா சில படிப்பினைகளை கொடுத்து, சிலவித சம்பவங்களை கொடுத்து அவர்களுக்கு படிப்பினையை தருகின்றான், நசீகத்தை கொடுக்கின்றான், உபதேசத்தை செய்கின்றான். குர்ஆன் ஆயத்து கூறுகின்றது. அந்த உபதேசத்தை பார்த்தும் அந்த படிப்பினையும் பார்த்தும் அவர்கள் இந்த அநியாயத்திலிருந்து திரும்பவில்லை. சும்மா அஅரத அன்ஹா, அவர்கள் திரும்பவில்லை. இன்னா மினல் முஜ்ரிமீன முன்தகிமூன், நிச்சயமாக நாம் அவர்கள் செய்த அந்த பாவத்திற்கு அவர்களை பழி தீர்த்தே தீர்வோம் என்று அல்லாஹ் கூறுகின்றார். அன்பானவர்களே, அவர்கள் செய்த அந்த பாவத்திற்கு அவர்களுக்கு தண்டனையை கொடுத்தே தீர்வோம் என்று அல்லாஹ் கூறுகின்றான்.
அல்லாஹ் பலவிதமான சோதனைகளை உலகத்தில் இறக்குகின்றான். சில ஊர்களில் மிகப்பெரிய வெள்ளப்பிரளயம் வருகிறது, சில ஊர்களில் நிலநடுக்கம் ஏற்படுகின்றது, சில ஊர்களில் நிலச்சரிவு ஏற்படுகின்றது. மிகப்பெரிய வெள்ளத்திலும் மிகப்பெரிய நிலச்சரிவிலும் மிகப்பெரிய பூகம்பத்திலும் மக்கள் அழிந்து கொண்டிருக்கிறார்கள். சுனாமி போன்ற மிகப்பெரிய வெள்ளப்பிரளயத்தையும் கொடுத்து அல்லாஹ் தஆலா மக்களுக்கு படிப்பினையை தருகின்றான். இதையெல்லாம் பார்த்துவிட்டும் அவர்கள் திரும்பவில்லை, அந்த பாவத்தை விடவில்லை, அல்லாஹ்வின் பக்கம் அவர்கள் திரும்பவில்லை, தௌபா செய்யவில்லை. அப்படிப்பட்ட மக்களை அல்லாஹ் தஆலா சொல்கின்றான், நிச்சயமாக அவர்கள் செய்த அந்த பாவத்திற்கு தண்டனையை கொடுத்தே தீர்வோம் என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். அன்பானவர்களே, உலக நாடுகள் எல்லாம் தன் கைவசப்பட்டு வைத்திருக்கக்கூடிய அந்த அமெரிக்கா. அன்பானவர்களே, நான் என்ன சொல்ல வருகிறேன் என்றால், அமெரிக்காவில் நடக்கக்கூடிய இந்த மிகப்பெரிய ஒரு அசம்பாவிதம் அல்லாஹ்வினுடைய வேதனையாக இருக்கட்டும் அல்லது இயற்கையினுடைய சீற்றமாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், ஆனால் இந்த விஷயம் நமக்கு ஒரு பெரிய படிப்பினையாக இருக்கின்றது, மிகப்பெரிய படிப்பினை. இந்த படிப்பினையை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். நாம் எந்த நிலைமையில் இருக்கின்றோம்? மிகப்பெரிய செல்வந்தர்களுக்கே, வல்லரசு நாட்டிற்கே இந்த நிலைமை என்று சொல்லும் பொழுது நாம் எந்த நிலைமையில் இருக்கின்றோம்? நம்முடைய சூழ்நிலை எவ்வாறு இருக்கின்றது? நம்முடைய பாவத்திற்கு இறைவனுடைய பிடி வந்துவிட்டால் எப்படி இருக்கும்? அல்லாஹ் திருமறையில் சொல்லும் பொழுது, இன்ன பத்ஷ ரப்பிக லஷதீத், நிச்சயமாக என்னுடைய பிடி, உங்களுடைய ரப்பினுடைய பிடி மிக கடுமையாக இருக்கும். அல்லாஹ் தஆலா விட்டால் விட்டு விடுவான். சில காலங்கள் கடக்கும், சில வருடங்கள் கடக்கும், சில நூற்றாண்டுகள் கூட கடக்கும். ஆனால் அவன் பிடித்தால் அந்த பிடி இருக்கின்றதே, அது யாரும் தப்ப முடியாது, யாரும் தப்ப முடியாது. அன்பானவர்களே, இதுவெல்லாம் ஒரு சிலர் சொல்லக்கூடிய வார்த்தை. பல நாடுகளில் அநியாயம் செய்தார்கள், போர் செய்தார்கள், இஸ்லாமியர்களை கொண்டு குவித்தார்கள், அநியாயமாக கைப்பற்றினார்கள், அதனால் தான் இறைவனுடைய வேதனை என்று சொல்லப்படுகிறது. ஒரு பக்கம் அப்படி இருந்தால், இன்னொரு பக்கம் அன்பானவர்களே, அவர்கள் செய்தது அநியாயம்தான். அவர்கள் அன்பானவர்களே, காசாவுடைய மக்களுக்கு எவ்வளவு பெரிய போராட்டம், பல ஆண்டுகளாக அவர்கள் மீது போர்.
எப்படி அல்லாஹ் தஆலா சில நாட்களிலேயே இத்தனை சேதத்தை கொடுத்தான். இவ்வளவு பல மில்லியன் பில்லியன் டாலருடைய சேதம், பல ஆயிரம் கோடியினுடைய மதிப்பிழப்பு அவர்களுக்கு. அதை ஈடு கொடுப்பதற்கு பல ஆண்டுகளாகும், பல மாதங்களாகும், பல ஆண்டுகளாகும். திரும்பி அந்த ஊரு திரும்பி பழைய நிலைமைக்கு வருவதற்கு. அன்பானவர்களே, அப்படிப்பட்ட அந்த நாட்டில அவர்களுக்கு இவ்வளவு பெரிய சேதத்தை அல்லாஹ் கொடுத்தானே, இவர்கள் செய்த இந்த அமெரிக்க மக்கள், யூதர்கள், அவர்கள் செய்த அந்த அநியாயத்தை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். எவ்வளவு அநியாயம் செய்திருக்கிறார்கள், எவ்வளவு பாவங்கள் செய்திருக்கிறார்கள். அன்பானவர்களே, அவர்களுக்கு அல்லாஹ்வினுடைய வேதனையை நினைத்து நாம் சந்தோஷப்படக்கூடாது. ஏன் தெரியுமா? நபி அவர்கள் சொன்னார்கள், ஒரு மனிதனுடைய வேதனையை, கஷ்டத்தை நினைத்து ஒரு முஃமின் சந்தோஷப்படுவான் என்றால் அது போன்ற வேதனை அவர்களுக்கும் கிடைக்கும் என்று. இதனால் நாம் சந்தோஷப்பட வேண்டிய சூழ்நிலையில் இல்லை, நாம் நமக்கு படிப்பினை பெற வேண்டிய சூழ்நிலையில் இருக்கின்றோம். தௌபா செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலையில் நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். இது போன்ற ஆபத்துக்கள், பலா முசீபத்துக்கள், இறைவனுடைய தண்டனைகளில் இருந்து நம்மை தற்காத்துக் கொள்வதற்காக இறைவனிடத்தில் கைய வேண்டிய சூழ்நிலையில் இருக்கின்றோம். அன்பானவர்களே, காசா மக்கள் எத்தனை மக்களை எத்தீம்களாக ஆக்கினார்கள். யூதர்களுடைய கை கோர்த்து கொண்டு அமெரிக்கர்கள் எவ்வளவு ஆயுதங்களை அவர்களுக்கு உதவி செய்தார்கள், எவ்வளவு லட்சக்கணக்கான கோடிக்கான பணத்தை அவர்களுக்கு உதவி செய்தார்கள். பல நாடுகளை அழிப்பதற்கு முஸ்லிம்களுக்கு எதிராக அவர்கள் போராடினார்கள். அன்பானவர்களே, அப்படிப்பட்ட அந்த மக்கள் காசாவில் இன்று வரை நிம்மதி இல்லை, நிம்மதியாக வாழ முடியவில்லை. உணவு தட்டுப்பாடு, தண்ணீர் தட்டுப்பாடு, பள்ளிவாசலில் தொழுக முடியவில்லை. பல பள்ளிக்கூடங்களை இடித்தொழித்தார்கள், காலேஜுகளை இடித்தொழித்தார்கள், ஹாஸ்பிட்டல்களை இடித்தொழித்தார்கள். மிகப்பெரிய சிரமத்திற்கும் கஷ்டத்திற்கும் மத்தியில காசா மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஒரே ஒரு விஷயம், எங்க பள்ளிவாசல் எங்களுக்கு கொடுங்க, இது எங்களுக்கு உரிமை, பலஸ்தீன் என்பது, காசா என்பது எங்களுடைய இடம் என்று போராடி கொண்டு ஷஹீதாக்கப்பட்டவர்கள் பல லட்சம் பேர். எத்தனை பிள்ளைகள் கையில்லாமல், சிறு குழந்தைகள் தாய் இல்லாமல் தந்தை இல்லாமல் எத்தீம்களாக அந்த நாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எவ்வளவு பெண்கள் விதவைகளாக ஆகிவிட்டார்கள். அப்படிப்பட்ட அந்த மக்களினுடைய ஒரு பக்கம் அவர்களுடைய பத்துவாவாக இருக்கலாம், அல்லது இறைவனுடைய தண்டனையாக இருக்கலாம், எதுவாக இருக்கட்டும், இதில் நமக்கு ஒரு படிப்பினை என்பது நிச்சயமாக இருக்கின்றது. அன்பானவர்களே, ஆது சமூது கூட்டத்தினர்கள் மிக பலம் வாய்ந்தவர்களாக இருந்தார்கள், மிக பலம் வாய்ந்தவர்களாக.
70 அடி 60 அடி உயரம் உடையவர்களாக, மலைகளை குடைந்து வீடுகளை கோட்டைகளை அமைத்துக் கொள்ளக்கூடியவர்களாக, மிகப்பெரிய பலம் வாய்ந்தவர்களாக இருந்தார்கள். அவர்கள் சொன்னார்கள், வகாலு மன் அஷத்த மின்னா குவ்வா, எங்களை விட சக்தி வாய்ந்தவர்கள் இந்த உலகத்துல யார் இருக்கிறாங்க? அமெரிக்கா சொல்லிக் கொண்டிருந்தது, எங்களை விட வல்லரசு யார் இருக்கிறாங்க உலகத்துல, எங்களை ஆட்டி படைப்பதற்கு இந்த உலகத்துல யார் இருக்கிறாங்க, நாங்க சொல்றதுதான் சட்டம். 57 இஸ்லாமிய நாடுகள் இருந்தும் காசாவுக்கு உதவ முடியல. அன்பானவர்களே, பலஸ்தீன் மக்களுக்கு உதவ முடியல. ஆப்கானிஸ்தான்ல போர் செஞ்சாங்க, ஈராக்ல போர் செஞ்சாங்க. பல நாடுகளில் அவர்களுடைய அனிச்சாட்டியத்தை நிறைவேற்றினார்கள். அன்பானவர்களே, அவர்கள் சொன்னாங்க, எங்களை விட சக்தி வாய்ந்தவர்கள் யார் இருக்கிறார்கள் என்று அவர்கள் சொன்னார்கள். அல்லாஹு தஆலா காண்பித்துக் கொடுத்தான். குர்ஆனுடைய ஆயத்து தொடர்ந்து வருகிறது. அவலம் யரவ், அவர்கள் பார்க்கவில்லையா, அன்னல்லாஹ அல்லதி கலக்கஹும், அவர்களை படைத்த அந்த இறைவன், அவர்களை படைத்த அந்த இறைவன் அஷத்து மின்ஹும் குவ்வா, உங்களை விட சக்தி வாய்ந்தவன். நீங்க சக்தி வாய்ந்தவர்கள் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள், உங்களை படைத்த இறைவன் சக்தி வாய்ந்தவன். அவனுடைய சக்திக்கு முன்னால் யாருடைய சக்தியும் எடுபடாது. அல்லாஹ் நாடினால் மழையை கொண்டு அழிப்பான், அல்லாஹ் நாடினால் வெள்ளத்தை கொண்டு அழிப்பான், அல்லாஹ் நாடினால் பூகம்பத்தை கொண்டு அழிப்பான், அல்லாஹ் நாடினால் இது போன்ற தீயை கொண்டு அழிப்பான். அன்பானவர்களே, இது நமக்கு பெரிய படிப்பினை இருக்கின்றது. அதை நினைத்து நாம் சந்தோஷப்படக்கூடிய சூழ்நிலையில் நாம் இல்லை. அன்பானவர்களே, ஏன் தெரியுமா? இறைவனுடைய வேதனை இறங்கியது என்றால் நல்லோர்களையும் விடாது, தீயோர்களையும் விடாது. ஒரு ஊர்ல நல்ல இபாதத்தை செஞ்சு கொள்ளக்கூடிய மக்கள் இருக்கிறாங்க, தொழுது கொண்டே இருக்கிறாங்க, தௌபா செய்து கொண்டே இருக்கிறாங்க, தான தர்மம் செய்து கொண்டே இருக்கிறாங்க. அதே ஊர்ல அல்லாஹ் தஆலாவினுடைய தீயோர்களும் இருக்கின்றார்கள், அவர்களை வெறுக்கக்கூடியவர்களும் இருக்கின்றார்கள், அல்லாஹ்வினுடைய சாபத்துக்குள்ளானவர்களும் இருக்கிறார்கள் என்றால் இறைவனுடைய வேதனை இறங்கும் பொழுது நல்லோர்களையும் விடாது, பொல்லாதவர்களையும் விடாது, அது எல்லோரையும் அடித்துக் கொண்டு சென்றுவிடும். ஏன் தெரியுமா? கலிபோர்னியாவுல லாஸ் ஏஞ்சல்ஸ் அந்த ஊர்ல சொல்லப்படுகிறது, ஒரு தக்குவா என்ற பள்ளிவாசல், அந்த பள்ளிவாசல் காட்டு தீயில எரிஞ்சிருச்சு. அதுல இருந்த குர்ஆனும் எரிந்து விட்டது. சில கிலோமீட்டர் தூரத்துல கிறிஸ்தவர்களுடைய அந்த ஆலயமும் எரிந்து விட்டது. அதை தாண்டி சில கிலோமீட்டர்களுடைய தூரத்தில் யகூதிகளுடைய அந்த வணக்கஸ்தலங்களும் எரிந்து விட்டது. அல்லாஹ் நாடினால், அவன் வேதனையை இறக்க வேண்டும் என்று நாடினால் நல்லோர்களும் இறப்பார்கள், பொல்லாதவர்களும் இறப்பார்கள். சொல்லப்படுமே, நல்லோர்களுக்கு பெய்யக்கூடிய மழை சில பொல்லாதவர்களும் அடைவதை போன்று, அவர்களும் இன்பம் அடைவதை போன்று அல்லாஹு தஆலா தீயவர்களை அழிக்கும் பொழுது நல்லோர்களையும் சேர்த்து அழிப்பான். அன்பானவர்களே, அதனால நாம் அல்லாஹ்வினுடைய வேதனையிலிருந்து தப்பித்து விட்டோம் என்று நினைத்துக் கொள்ளக்கூடாது. இது போன்ற வேதனையை விட்டும் பாதுகாப்பு தேட வேண்டிய ஒரு மிகப்பெரிய படிப்பினை நமக்கு இந்த சம்பவத்தில் இருந்து இருக்கின்றது. அதனால் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது போன்ற துஆவை கேட்டார்கள். அல்லாஹும்ம லா தக்துல்னா பிகலபிக, யா அல்லாஹ், உன்னுடைய அந்த கோபத்திலிருந்து எங்களை அழித்து விடாதே. கோபத்தின் காரணத்தினால் ஏற்படக்கூடிய அந்த விபரீதத்தில் எங்களை அழித்து விடாதே. லா தக்துல்னா பிகலபிக வலா துஹ்லிக்னா பிஅதாபிக, உன்னுடைய வேதனையின் காரணத்தினால் எங்களை அழித்து விடாதே. அல்லாஹ்வினுடைய வேதனை எப்படிப்பட்டது, அல்லாஹ்வினுடைய கோபப்பார்வை எப்படிப்பட்டது. வஆஃபினா கப்ல தாலிக், யா அல்லாஹ், இதுக்கு முன்னால் எங்களை அதிலிருந்து எங்களுக்கு நிம்மதியை தருவாயாக என்று துஆ செய்தார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எங்களை மன்னிப்பாயாக என்று துஆ செய்தார்கள். தின தினம் காலையிலும் மாலையிலும் அல்லாஹும்ம அஜிர்னா மினன்னார், அல்லாஹும்ம அஜிர்னா மினன்னார் என்று 7 தடவை துஆ செய்ய நமக்கு கற்றுக்கொண்டார்கள். நெருப்பினுடைய, நரக நெருப்பினுடைய தீங்கிலிருந்து யா அல்லாஹ் எங்களை பாதுகாப்பாயாக என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்தார்கள். அன்பானவர்களே, இந்த படிப்பினையை நாம் பெற்று நல்ல முறையில் வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதற்கு அல்லாஹ் தஆலா நமக்கு அருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.